எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்னைக்கு எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானாவாழையை பற்றின பதிவு. வாழை மரத்தை போன்ற இலைகள் கொண்டதுனாலையும் அடிக்கன்றுகள் இன்று தன்னை அபிவிருத்தி செய்து கொள்வதனாலையும் இதை கானாவாழை அப்படின்னு சொல்லுறாங்க. கானாவாழை ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இது பூங்காக்களிலும் எல்லா இடத்துலையும் களை செடியாக பார்க்கப்படுது. இதன் நிலை பார்த்திங்கன்னா முட்டை போன்ற வடிவத்தில் காணப்படும். பூக்கள் வந்து நீல நிறத்தில் இருக்கும். இதன் இலைகள் வந்து வளவளப்பு தன்மை கொண்டது. சற்று தடிப்புடையதாகவும் தண்டுகள் வாழையைப் போல மிக்க நீர்ச்சத்து உடையதாகவும் இருக்கும். ஒரு முறை வேர் ஊன்றி வளர்ந்து விட்டால் பல ஆண்டுகளுக்கு கூட தன்னை பாதுகாத்து கொள்ளும் திறன் இதுக்கு உண்டு. ஒரு செடி சுமார் ஆயிரத்தி அறநூறு விதைகளை உற்பத்தி செய்து கொள்ளும். கானாவாழை பார்ப்பதற்கு அழகாக.